அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம என்னதான் 5 வேளை தொழுது, நோன்பு நோற்று, ஜக்காத் கொடுத்து, இன்னும் பிற அமல்கள் எல்லாம் செஞ்சு நாம ஒழுக்கமானவர்களாக இருந்தாலும் நம்மால எந்த தப்பும் நான் செய்யவே இல்லை சொல்லிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா மனிதன் பலகீனமாகத்தான் படைக்கப்பட்டுள்ளான். தவறு செய்வது மனிதனின் இயல்பு. நம்மை அறிந்தோ அறியாமலோ ஏதாவது ஒரு விதத்துல நாம தவறு செஞ்சிடுவோம். தவறு செஞ்சுட்டு அப்படியே இருந்தாதான் தப்பு. அதிலிருந்து மீண்டு தௌபா செய்பவனே உண்மையில் மிக சிறந்த மனிதன். நாம் செய்த ஒவ்வொரு தவறுகளுக்கும் நமது உடல் உறுப்புகளே நமக்கு எதிராக மறுமையில் சாட்சி சொல்லும். நம்ம கண்ணால ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருந்தா, தீய பார்வை ஏதாவது பார்த்திருந்தா நமது கண்கள் நாளைக்கு நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். அதே மாதிரி காது, தீய வார்த்தைகளோ தீய ஏதாவது ஒரு விதத்துல காதால நம்ம ஏதாவது கேட்டு இருந்தோம்னா, அந்த காது மூலமா தவறுகள் செஞ்சிருந்தோம்னா அந்த காது நாளைக்கு நமக்கு எதிராக மறுமையில் சாட்சி சொல்லும். அதே மாதிரி தான் நம்மளுடைய நாக்கு, பார்த்து பேசணும். ஒவ்வொரு வார்த்தைகளும் நிதானமாக யோசிச்சு நம்ம பேசணும். ஏதாவது ஒரு தப்பு தவறுகள் கெட்ட வார்த்தைகள் நம்ம பேசிட்டோம்னா நம்ம நாக்கு நமக்கு எதிராக நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். அதே மாதிரி கல்பு, நம்ம இதயம், தீய எண்ணங்கள், நமக்குள்ள இருக்கிற தீய எண்ணங்கள், இதன் மூலமா ஏதாவது தப்பு தவறுகள் நடந்திருந்தா அது நமக்கு எதிராக நாளை மறுமையில் சாட்சி சொல்லும். நம்முடைய தோல் உட்பட நம்முடைய உறுப்புகள் என்ன இருந்தாலும் சரி, அதன் மூலமா எந்த தவறுகள் நடந்து இருந்தாலும் சரி, அது எல்லாமே நாளை மறுமையில் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். எதுவுமே நமக்கு ஒத்து போகாது, நமக்கு சப்போர்ட் பண்ணாது. நாளை மறுமையில் இவையெல்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கு முன் நிச்சயமாக நாம் இந்த உலகத்தில் வாழும்போதே அதற்கான வழியையும் மேற்கொள்ள வேண்டும். அதாவது தௌபா செய்ய வேண்டும். சஹாபா ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுங்கள் என கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களின் கையை பிடித்து இந்த சிறப்பான ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரது கையை பிடித்து ஒரு துவாவை, ஏதாவது ஒரு துவா சொல்லுங்க சொன்ன உடனே இந்த துவாவை சொல்லி தந்தாங்கன்னா அப்ப இந்த துவாவோட மகிமை எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு நாம தெரிஞ்சுக்கணும். இந்த துவா என்னன்னா, நம் உடல் உறுப்புகளுக்காக நாம அல்லாஹ் கிட்ட தௌபா செய்றோம். நமது உடல் உறுப்புகள் ஏதாவது தவறுகள் செஞ்சு இருந்துச்சுன்னா நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அதற்காக நாம இப்பவுமே நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செஞ்சுக்கணும். நாளைக்கு மறுமையில அது எல்லாமே நமக்கு எதிராக மாறிடக்கூடாது. அதற்கு முன்னாடி நாம தௌபா செஞ்சோம்னா நமது அனைத்து உடல் உறுப்புகளும் பரிசுத்தமாகி விடும், கல்பு உட்பட.
இதன் மூலம் அனைத்து பாவங்களில் இருந்தும் நாம் பரிசுத்தமாகி விடும். நம்ம மேல எந்த பாவ கணக்கு இருக்காது. அதை இந்த உலகத்துல நாம உயிரோட இருக்கும் போதே நாம செஞ்சோம்னா, இப்படி எந்த பாவம் இல்லாம நாம பரிசுத்தமா இருக்கிற நிலைமையில அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன துவா செஞ்சாலும் சரி, நிச்சயமாக அல்லாஹ் அதை நமக்கு உடனே தருவான். நமக்கு நடக்கும் எல்லா காரியங்களும் சிறந்ததாக அமையும். அவ்வளவு சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அந்த துவாவை எப்போ ஓதலாம், இதை துவா சொல்லிட்டு சொல்றேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனிஇ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி சம்இ வ மின் ஷர்ரி பஸரி வ மின் ஷர்ரி லிசானி வ மின் ஷர்ரி கல்பி வ மின் ஷர்ரி மனிஇ. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி சம்இ, என் செவியின் தீமையில் இருந்தும், வ மின் ஷர்ரி பஸரி, என் பார்வையின் தீமையில் இருந்தும், வ மின் ஷர்ரி லிசானி, என் நாவின் தீமையில் இருந்தும், வ மின் ஷர்ரி கல்பி, என் இதயத்தின் தீமையில் இருந்தும், வ மின் ஷர்ரி மனிஇ, என் இந்திரியத்தின் தீமையில் இருந்தும். இந்த துவாவோட பொருளை நீங்க மேலோட்டமா பார்த்தா உங்களுக்கு சாதாரணமா இதுல இருந்து தீமையிலிருந்து நம்ம பாதுகாப்பு தேடுறோம் அப்படின்னு தோணும். நீங்க ஒவ்வொரு வரியையும் ஆழமா உணர்ந்து என் செவியின் தீமை, என் பார்வையின் தீமை சொல்லிட்டு நீங்க தனித்தனியா எடுத்து பாருங்க. எவ்வளோ தீமை நம்ம செஞ்சிருப்போம், நம்ம உடல் உறுப்புகள் எவ்வளோ தீமைகள் செஞ்சிருக்கோம் சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திலிருந்தும் பாதுகாப்பு கேட்டு அல்லாஹ் கிட்ட நாம துவா செய்யறோம். இந்த துவாவில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப அழகான சிறந்த வார்த்தைகள். இதை மனப்பூர்வமா புரிந்து ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய பலனை நாம அடையலாம். நம்ம ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் நாம தௌபா கேட்கிறோம். இதனால நமக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லிட்டு நீங்க சாதாரணமா நினைக்க வேண்டாம். நமக்கு இங்க நடக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாம செய்யற தவறுகள் தான் காரணம். நமக்கு ஏற்பட்ட சோதனைகளுக்கு காரணம், முக்கிய காரணம் நாம செய்த தவறுகள். தவறுகள்னா நாம முழுசா எப்படி செய்யறோம், நம்ம ஒவ்வொரு உடல் உறுப்புகளும் அதுக்கு காரணமாக அமையும். இப்படி தனித்தனியா பிரிச்சு ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்காகவும் நம்ம அல்லாஹ் கிட்ட தௌபா செய்யறோம். அதனால இந்த துவாவை தினமும் ஓதிவாங்க. எப்போ ஓதலாம்னா ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்க ஓதலாம். இந்த நேரம் தான் ஓதணும், இத்தனை முறை தான் ஓதணும்னு சொல்லிட்டு இல்லை. உங்களுக்கு எந்த நேரம்லாம் நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த நேரத்துல ஓதலாம். ஒரு முறை ஓதுனாலும் மனசார பொருள் உணர்ந்து ஓதுங்க.
அல்லாஹ் சுபானோ தாலா மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான், மன்னிப்பை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால தினந்தோறும் தௌபா செய்யுங்க. இந்த மாதிரி சிறந்த துவாக்களை கொண்டு தௌபா செய்யுங்க. நிச்சயமாக நமது வாழ்க்கையில் பல மாற்றங்களை, பல அதிசயங்களை காணலாம் இன்ஷா அல்லாஹ். நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து நற்செயல்களை அதிகமாக செய்தோரின் பட்டியலில் நமது பேரையும் சேர்ப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.